டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வடக்கில் மக்களை சந்தித்த ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதி என்ற செய்தியூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். கடந்த 10ஆம் தேதி புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் மக்களை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது அவர் பல விடயங்களை முன்வைத்துள்ளார். அது மட்டுமல்லாது மக்களுக்கு சில வாக்குறுதிகளையும் வழங்கியுள்ளார். அதில் குறிப்பாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு வடக்கில் இருந்து புலம்பெயர்ந்து சென்ற மக்கள் மீண்டும் தங்களுடைய வடக்கினை கட்டியெழுப்புவதற்காக மீண்டும் நாட்டுக்கு திரும்பி வர வேண்டும் என்று அழைப்பினை விடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது தற்போது நடைபெற்று வருகின்ற ஜனாதிபதி ஆட்சியானது மக்களுக்கு பெரும்பாலும் பிடித்ததாக அமைந்திருக்கின்றது. அதாவது தற்பொழுது வந்திருக்கின்ற புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வளவு காலமாக இந்த நாட்டை ஆட்சி செய்த ஜனாதிபதிகளிலும் பார்க்க தற்பொழுது மக்களினால் விரும்பப்படும் ஒரு நபராகவும் சாதாரணமாக மக்களுடன் பழகும் ஒரு நபராகவும் தன்னை ஒரு அதிகாரமிக்க ஜனாதிபதியாக பொருட்படுத்தாது சாதாரணமாக அவர் பேசுகின்ற விடயங்கள் அனைத்துமே மக்களுக்கு ஆதரவாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது அவர் தற்பொழுது ஜனாதிபதியாக வந்த பின்னதாக நாட்டில் பல மாற்றங்களும் ஏற்பட்டு வருகின்றது. அதாவது பொதுமக்களின் காணிகள் விடப்படுகின்றது. அது மட்டுமல்லாது பொதுமக்களுக்கு சாதகமாக சில விடயங்களை புரிந்து வருகின்றார். அண்மையில் கூட yarl வசாவிளான் பலாலி வீதி மூடப்பட்டிருந்த நிலையில் அந்த வீதியினை திறந்து மக்களுக்கு பெரும் உதவியாக மாறியிருக்கின்றார். இவ்வாறான சம்பவங்கள் அனைத்துமே மக்களினால் ஈர்க்கப்பட்டு வருகின்ற விடத்தில் அவருக்கான ஆதரவு அதிகரித்தே செல்கின்றது. அந்த வகையில் தான் அவர் கடந்த 10ஆம் தேதி வடக்கில் மக்களை சந்தித்திருக்கின்றார். அவர்களுக்கு ஜனாதிபதி கூறிய விடயம், வடக்கில் சுதந்திரமானதும் அமைதியானதுமான ஒரு சூழலை தாம் உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், மேலும் அவர் கூறுகையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு முழுவதும் உலா வந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவுக்கும் தான் அதிகமாக வடக்கில் மக்கள் ஆதரவுகளை தெரிவித்திருந்தார்கள். எனினும் ஜனாதிபதி தேர்தலிலும் அவர்களில் ஒருவர் தான் வெற்றி பெறுவார் என்று அனைவரினாலும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவ்வாறு அவர்களுக்கான ஆதரவு வழங்கப்பட்டுள்ள போதும் தற்பொழுது வடக்கில் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தங்களுடைய ஆதரவுகள் வழங்குகின்றார்கள் என்று முக்கிய தலைவர் ஒருவர் தன்னிடம் பேசியிருந்தார். எனவே பழைய தலைவர்கள் இந்த பேருந்தை தவறவிட்டுள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கு மீண்டும் இந்த பேருந்தில் ஏறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கப்பெறாது என்றும், மேலும் அவர் கூறுகையில் அரசாங்கத்தினால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களுடைய காணிகளை கட்டம் கட்டமாக மக்களுக்கு வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அதே சமயம் அரசியல் கைதிகளாக இருப்பவர்களையும் விடுவிக்கப்படுவார்கள் என்றும், வடக்கில் போதைப்பொருள் பாவனை அதிகரிக்கும் இடத்தில் இவ்வாறான செயற்பாடுகளை கண்டறிந்து இது தொடர்பான தகுந்த நடவடிக்கைகளை தான் எடுப்பதாகவும் அவர் அந்த கலந்துரையாடலின் போது கூறியுள்ளார். அதே சமயம் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு வடக்கில் இருந்து புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள் மீண்டும் தங்களுடைய நாட்டிற்கு வருகை தந்து தங்களுடைய கல்வி மற்றும் செல்வங்களை பயன்படுத்தி இந்த வடக்கின் பொருளாதாரத்தையும் வடக்கினை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இவ்வாறு மக்கள் கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு மக்களுக்கு சாதகமான சில விடயங்களையும் கருத்துக்களையும் முன்வை அவரும் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். ஆகவே முன்னால் இருந்த ஜனாதிபதிகளின் ஆட்சியின் போது அவர்கள் சாதாரணமாக மக்களை சந்திக்க செல்லும் போது அவர்களுக்கான பலமான பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகின்றது.
ஆனால் கடந்த 10ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சாதாரணமான முறையில் வருகை தந்து நேராக மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளையும் கேட்டு அதற்கான தீர்வுகளையும் வழங்கி சென்றுள்ளார். ஆகவே தற்போது இருக்கின்ற ஜனாதிபதியுடைய ஆட்சியானது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த ஆட்சியானது நீண்ட காலம் செல்ல வேண்டும் மற்றும் மக்களுடைய கருத்தாக இருந்து வருகின்ற இடத்தில் அவருடைய செயற்பாட்டுக்கான ஆதரவுகள் இன்னும் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.